திருப்பூர்ல பல்லடத்துல மிகப்பெரிய ஒரு கொலை சம்பவம், கொள்ளை சம்பவம் ஏற்பட்டிருக்கிறது. அதுல முடிச்சுகள் வந்து நிறைய இருக்கிறது. அதை வந்து போலீஸ் வந்து அவங்களுடைய தரப்புல எப்படி அவிழ்க்க போறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா அது வட இந்தியக்காரர்கள், அதுவும் பவாரியாக்கள் அந்த ஸ்டைல்ல பண்ணிருக்கிறாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. அதுல நிறைய திருப்பு முனைகள் இருக்கிறது. உண்மையாகவே வட இந்தியர்கள் ஒரு ரூபாய்க்கு கூட ஆசைப்படுபவர்கள், அவர்கள் ஏதேனும் செய்திருக்கலாமா? பவாரி அவர்களை தவிர்த்து மீதி அந்த ஊரில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரேனும் செய்திருக்க முடியுமா? இல்லை உறவினர்கள் செய்திருக்க முடியுமா? இந்த மாதிரி முடிச்சுகள் அவிழ்க்க முடியாமல் 7 தனிப்படைகள் அமைத்து போலீஸ் வந்து தீவிரமாக தேடிக்கொண்டிருக்கிறது. அவர்களுடைய மனைவி எமோஷனலா, அதாவது தப்பு நடந்து விட்டது, ஆனா அந்த தப்பை கண்டுபிடிக்க வேண்டியது உங்களோட கடமை, இல்லைன்னா போலீஸே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படின்றத முழுக்க நாம பார்க்க போறோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு தோட்டத்து பண்ணை வீடு, அதாவது தென்னை மரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கரில் உள்ளது. மிகப்பெரிய ஒரு பணக்காரர்களாக தான் இருக்க வேண்டும். அவருடைய பையன் வந்து செந்தில்குமார் ஐடில கோவையில இருக்கிறாரு. அவருடைய மனைவி 7 வயது மகன் தங்கி இருக்கிறாங்க. அதுக்கு மேலும் பார்க்கணும்னா தெய்வ சிகாமணி அந்த வீட்டுல குடியிருக்கிறவங்க 2 முதியோர். தெய்வ சிகாமணி 78 வயது, 75 வயதான அலுமேலு. இவர் இந்த தம்பதியருக்கு ஒரு மகன் ஒரு மகள், அதாவது முன்னாடியே சொன்ன செந்தில்குமார், அதுவும் இல்லாமல சென்னிமலையில வசிக்கக்கூடிய அவருடைய மகள், அவங்க எல்லாருமே தான் அந்த குடும்பத்துல வசிக்கிறாங்க. முதலில் இதை யார் பார்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவர தொழிலாளி. அதுவும் காலையில அவங்க வீட்டுக்கு அவங்க அப்பாவுக்கு, அதாவது தெய்வ சிகாமணிக்கு சவரம் செய்ய அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். காரணம் என்னப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, அவங்க வீட்டில் அந்த உறவினருக்கு, அவங்க சார்ந்த உறவினருக்கு ஏதோ ஒரு திருமண நிகழ்வு, அந்த அடிப்படையில நீ காலையில வந்தனா எனக்கு சவரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வ சிகாமணி சொல்லியிருக்கிறாரு. அவருடைய பையன் ஏன் அன்னைக்கு அங்க வரணும் அப்படின்றது அதுவும் அதே காரணம் தான். அவர் வந்து திருமண நிகழ்வுக்காக அவருடைய மனைவியும் 7 வயதான குழந்தையும் கோவையிலேயே விட்டுட்டு ஐடியில பணிபுரிகிற செந்தில்குமார் அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு, அதாவது திருப்பூர்ல அந்த பல்லடத்துல இருக்கக்கூடிய தனியாக இருக்கக்கூடிய சிசிடிவி இல்லாத ஒரு தனிமையில் இருக்கக்கூடிய வீட்டிற்கு அன்று இரவு வந்திருக்கிறார். அன்னைக்கு காலையில தான் இந்த நிகழ்வு அரங்கேறி இருக்கிறது. ஒரு 2:30-3 மணியில அரிவாளால் வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் ராடெல்லாம் யூஸ் பண்ணி அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. இது பவாரியா ஸ்டைல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட வதந்திகள் ஏற்பட்டிருக்கிறது. வதந்தின்னு சொல்ல முடியாது, அதுவும் ஒரு சைட் ஆஃப் ஆங்கிள் தான் சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், தீரன் படம் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல பவாரியாக்கள் எந்த ஸ்டைல்ல அவங்க கொள்ளை அடிக்கிறாங்க, டப்ப டப்ப டப்பான்னு கதவை அடிப்பாங்க, உடைக்க மாட்டாங்க. ஸோ ஆனா இங்க உடஞ்சிருக்கு. ஒரு பக்கம் அவங்களுக்கு வந்து மேனுவலான ஒரு லிங்க் தான் அவங்களுக்கு தேவைப்படும். ஆனா எதையுமே போனு அந்த மாதிரி எதையுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா இங்கிருந்து போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா உயிர் போகும் நிலைக்கு தான் அவங்க அடிச்சு சாகடிப்பாங்க. அது குழந்தையா இருந்தா கூட இரக்கமே காட்ட மாட்டாங்க. இதுதான் பவாரியாக்களினுடைய ஸ்டைலாவே இருக்கக்கூடியது. ஆனா இந்த இடத்துல தெய்வ சிகாமணி மட்டும் காலையில உயிரோட இருந்திருக்கிறாரு. அவர் ஹாஸ்பிட்டல்ல ஆம்புலன்ஸுக்கு போற வழியில தான் இறந்திருக்கிறாரே தவிர இதிலிருந்தே ஒரு பக்கம் வந்து நிரூபணமாகிறது. இது வந்து நிரூபணம் சொல்ல முடியாது, இதுவும் ஒரு சைட் ஆஃப் ஆங்கிள் விசாரிக்க வேண்டியது. ஏன்னா இது பவாரியாக்கள் ஸ்டைல் இல்ல. அதுவும் இல்லாம 8 சவர நகை கொள்ள எடுப்பதற்காக அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி நமக்கே தெரியும், சுதர்சன் எம்எல்ஏ அதிமுகவை சேர்ந்தவர், அவருடைய வீட்டிலேயே எந்த அளவுக்கு வந்து எந்த ஸ்டைல்ல எந்த ஆங்கிள் 2:30-3 மணிக்கு வந்து கொள்ளையடிச்சாங்க, எவ்வளவு சவரம் கொள்ளையடிச்சாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதே பாணியில தான் நடந்திருக்கணுமே தவிர இந்த இடத்துல மாற்றாக வெறும் 8 சவரனுக்காக அதுல எவ்வளோன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியவில்லை. ஆனா அந்த அம்மா அலுமேல் அம்மா அந்த கழுத்துல காதுல போட்டுட்டு இருந்த 8 சவர நகையை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. சோ இதுதான் வந்து வித்தியாசமாக இந்த ஒரு பவாரியா ஸ்டைல்ல இல்ல அப்படின்றதுக்கான ஒரு சான்றாக இதை பார்க்கப்படுகிறது. வட இந்தியாவுல பவாரியாக்கள் மட்டும்தான் கொள்ளையடிக்கிறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா மற்ற நபர்களும் கொள்ளையடிக்கிறார்கள். ஒரு பக்கம் இங்க வந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள் நோட்டமிட்டு ஒரு சின்ன ஒரு பொருள் ஒரு 10 ரூபானா கூட திருடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அந்த வகையில ஒரு 5 நபர்கள் எங்கோ ஒரு வேலை செய்து கொண்டு அந்த மாதிரி கொள்ளையடிச்சிருக்கலான்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவும் எல்லாருக்குமே தோன்றுகிறது. அங்கு சுற்றி வேலை செய்யக்கூடிய அந்த வெளி மாநிலத்து வட மாநிலத்து நபர்களை விசாரிக்கவும் போலீசார் துணிந்திருக்கின்றன. ஆல்ரெடி 7 தனிப்படைகள் அமைத்து ஒவ்வொரு ஆங்கிளையும் யோசிச்சுட்டு இருக்கு நம்மளுடைய போலீஸ். இதுவும் ஒரு முடிச்சுதான், இதையும் வந்து அவிழ்த்து பார்க்கணுன்றதான் நம்மளுடைய எண்ணம். எப்பொழுதுமே வட மாநிலத்தவர் தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்களா? நம்ம ஊர்ல நம்ம கூடவே இருக்கக்கூடிய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், சொந்த ஊர்க்காரர்கள், ஏன் இந்த மாதிரி வேலை செய்யும் கூடிய இடத்தில் இருப்பவர்கள், பகையாளிகள், பங்காளிகள், இவர்கள் யாரும் செய்ய மாட்டார்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. அதுவும் ஒரு முடிச்சுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா சொத்துக்காக யாரேனும் ஒரு பகையை உருவாக்கி இவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக வெறும் தெய்வ சிகாமணி, அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய மனைவி அலுமேலு, இந்த வயதானவர்களை மட்டும் போட்டு தள்ளணும்னு நினைச்சிருந்தா அதுவும் ஒரு முடிச்சுதான். அப்படி இல்லை, இந்த செந்தில்குமாருக்கு ஏதோ ஒரு பகை இருந்து அந்த இடத்துல கோவையிலிருந்து அங்க கொன்னாதான் எல்லாருக்கும் வெளிச்சம் ஆயிடும் சொல்லிட்டு இங்க வந்து கொல்லக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்பட்டிருக்கலாம். சோ அந்த வகையில செந்தில் வருவதை பார்த்து எதிர்பார்த்து இருந்து இந்த இடத்துல போட்டு தள்ளி இருக்கலாம். அங்க இருக்கக்கூடிய நபர் யாரேனும் இவரை விசாரித்து நோட்டமிட்டு இங்கதான் இப்ப போக போகிறார், இங்க போயிட்டு போட்டா அவங்களுக்கு தெரியாதுன்ற ஒரு நம்பிக்கையில இங்க வந்து கூட இந்த விஷயத்தை செஞ்சிருக்கலாம். இதுவும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான். இது வேலை சம்பந்தப்பட்ட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா பார்க்கப்படுகிறது. அவருடைய மனைவி என்னதான் கதறல் எமோஷனலாக பேசினாலும் அவருக்கு ஒரு பக்கமாக கள்ள தொடர்பு இருந்து அதன் ரீதியாக இவரை அணுகி இருக்கலாமா, இல்ல போட்டு தள்ளி இருக்கலாமா?
இல்ல இவருடைய கள்ள தொடர்பு ஏதேனும் ஏற்பட்டு அவர்கள் சைட்ல இருந்து இவரை போட்டு தள்ளி இருக்கலாமா? இந்த மாதிரி ஒரு பாணியிலும் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. அவங்க எமோஷனலா அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னு கேக்குறீங்கன்னா, ஒரு விஷயத்துல நடந்தது, ஒரு பெண்ணை வந்து ஒரு 7 பேர் வந்து ரேப் பண்ணிட்டு என்ன பண்ணிருக்காங்க, கணத்துல போட்டிருக்காங்க. அப்படி கணத்துல போடும் பட்சத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கூடவே சேர்த்து 7 நாயும் கொன்னு அந்த கணத்திலேயே போட்டிருக்காங்க. ஏண்டான்னு பார்த்தா நாளை பின்னாடி வாசனை வந்தாலும் அந்த நாய்ங்க செத்ததுனாலதான் இந்த வாசனை வந்தது, அந்த பிணம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளவே இருக்கும், ஸோ அது வந்தாலும் இதோட சேர்த்து வந்துடும். இந்த மாதிரி திசை திருப்ப 1000 விஷயங்களை செய்வாங்க திருடர்கள், இந்த ஒரு கொலையாளிகள், இந்த கொள்ளை கூட்டக்காரர்கள். அடுத்த முடிச்சு என்னன்னு பாக்குறீங்களா, அங்க இருக்கக்கூடிய உறவினர்களாக ஏன் இருக்கக்கூடாது, அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அந்த போன்ல ஏன் இருக்கக்கூடாது, அந்த விஷயத்தை இவங்க வெளிப்படுத்த கூடாதுன்றதுக்காக போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஏன் இவங்க எடுத்துட்டு போயிருக்க கூடாது, அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்களை ஏன் இவங்க எல்லாம் கொன்னு இருக்க கூடாதுன்ற ஒரு கேள்விக்குறி. இதுவும் ஒரு முடிச்சாக தான் பார்க்கப்படுகிறது. இன்னும் ஒரு முடிச்சு இருக்கிறது, இதுதான் வித்தியாசமான முடிச்சு, எல்லாரிடமும் சைலண்டாக இருக்கக்கூடிய ஒரு முடிச்சு. அதாவது தெய்வ சிகாமணிக்கு ஒரு மகள் ஒரு மகன், இந்த மகளை சார்ந்த ஒரு மருமகன் இருக்க வேண்டும், சொத்துக்காக ஏன் அவர்கள் இந்த விஷயத்தை பண்ணியிருக்க கூடாது அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறி. இந்த முடிச்சும் மிகப்பெரிய ஒரு முடிச்சாக தான் பார்க்கப்படுகிறது. அதுவும் இல்லாமல் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த விஷயம் தாங்க. ஏன்னா இதற்கான ஒரு சில ஆதாரங்கள் அங்கு இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய தோட்டக்காரர்கள், அதாவது தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்கள் இருவர், கணவன் மனைவி, இவர்கள் வந்து சாயல்குடியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து அந்த இடத்துல வேலை பணி செஞ்சிருக்கிறாங்க ஒரு மாத காலம். ஆனா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்பாக தெய்வ சிகாமணி வந்து அவங்கள வேலை விட்டு அனுப்பி இருக்கிறார்கள். அப்பொழுது ஏன் அனுப்புனன்றத ரீசன் வந்து தெய்வ சிகாமணி வந்து உறவினர்கள் கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து இன்னொருத்தரோட சேர்ந்து என்னை 10 நாட்களா நோட்டம் இடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பதிவிட்டு இருக்கிறாரு. சோ அந்த வகையினுடைய அடிப்படையில அவங்கள விசாரிச்சதுல எந்த ஒரு முன்னேற்றமும் அங்க கிடைக்கல. சோ இந்த மாதிரி பல ஆங்கிள் பல முடிச்சுகள் இங்கு இருக்கிறது. அதை போலீஸ் வந்து எப்படி அவிழ்க்க போறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் பார்க்கப்படுகிறது. அதுவும் இல்லாம தமிழகத்தினுடைய போலீஸ் ஸ்காட்லாந்து போலீஸ் கூட ஈக்குவலா தான் நம்ம வச்சு பார்க்கிறோம். சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அவர்கள் காப்பாற்ற வேண்டியது இந்த கொலையாளிகளை பிடித்து தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் ஒழிய மக்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், பெருமூச்சு விட முடியும். இன்றைக்கு எத்தனை பேர் தூங்காமல் இருக்கிறார்கள். அதுவும் இல்லாம இங்க குறைகளாகவும் நிறைய பார்க்கப்படுகிறது. கோடிக்கணக்கில் சொத்துக்களை மட்டும் குவித்து வைத்திருந்தால் போதாது, அதை பாதுகாக்க மனம் இருக்க வேண்டும். ஒரு சிசிடிவி வைக்கிறதுல அவங்களுக்கு என்ன குறையா போயிட போகுது? அவங்கள ஒரு உள்ளூர்ல ஒரு வயசானவங்களை வச்சிருக்கிறோம். சோ அவங்கள உள்ளூர்ல வச்சிருந்தா என்ன இது? அதுவும் இல்லாம மனைவி அங்க இருக்கிறாங்க, மகன் அங்க இருக்கிறாங்க. அவங்க மட்டும் அங்கிருந்து ஏன் கணவனை மட்டும் இங்க பிரிச்சு அனுப்பணும்? இதுவும் ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. இதுவும் ஒரு சந்தேகத்தின் பார்வையில் தான் பார்க்கப்படுகிறது. சோ பாதுகாப்பு, அதாவது சம்பாதிக்கிறதை விட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதுவும் வயதானவர்கள், மூதாட்டியாக இருப்பவர்கள், இவர்களை ஒரு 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 ஊரோட சேர்த்து அந்த இடத்துல ஒரு வீடு கட்டி அங்க தங்க வச்சிருந்தா கூட இந்த பிரச்சனை கிடையாது.
8 சவரன் நகைக்காக இவ்வளவு பெரிய கொலையா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறது. இதன் அடிப்படையில தான் 8 சவரனுக்காகலாம் யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ஒரு ஆங்கிள் பாக்குறாங்க. இன்னொரு ஆங்கிள் என்னன்னா, ஒரு சவரமாக இருந்தாலும் சரி, கால் சவரனாக இருந்தாலும் சரி, பணம் பணம் தானே, உள்ள வந்துட்டோம் கொள்ளையடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துட்டு பிறகு எல்லாரையும் கொன்னுட்டா என்ன அப்படின்ற ஒரு பார்வையில கூட அந்த இடத்துல நடந்திருக்கலாம். இது பவாரியா ஸ்டைலா கூட இருக்கலாம், இல்ல அங்க இருக்கக்கூடிய உறவினர்களாக கூட இருக்கலாம், இல்ல சொந்த ஊர்க்காரர்களாக இருக்கலாம், இல்ல சொத்துக்காக பண்ணியவர்களாக இருக்கலாம், இல்லையா ஒரு கள்ளக்காதல் இந்த மாதிரி எதனா ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ எல்லா சைட் ஆஃப் ஆங்கிள்லையும் இதை போலீஸ் விசாரிச்சு முடிச்சு அவுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, கேரளாவில் நடந்த கொள்ளை, கார்ல ஏடிஎம் வந்து கார்ல ஏத்தி காரை வந்து கண்டெய்னர்ல போட்டு 200 கிலோமீட்டர் தள்ளி இங்க வந்து திருப்பூர்ல அந்த இடத்துல வந்து தமிழகத்தினுடைய போலீஸ் சுட்டு பிடிச்சாங்க. அதாவது நடக்கிறது எங்கோ மாற்றுறது எங்கோ. சோ இந்த மாதிரி வந்து திசை திருப்புவதற்காக உள்ள ஏதாச்சும் பண்ணிருக்கலாம். பவாரியக்கல் ஸ்டைல்ல நம்ம பண்ணாதான் மாட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சொந்த ஊர்க்காரர்கள் கூட இதை பண்ணிருக்கலாம் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ யார் தான் பண்ணிருக்காங்க அப்படின்றது ஒரு சில நாட்கள்ல கூடிய சீக்கிரத்துல தமிழகத்தின் போலீஸ் பிடிச்சிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில சொல்றோம். ஸோ கண்டிப்பா பிடிப்பாங்க. அப்ப இந்த முடிச்சு என்னதான்றதை தெளிவா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.